ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கு தெரியும், வரப்போகிற பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி 15ஆம் தேதி வந்து வருது. நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்துட்டு 14ஆம் தேதி ராத்திரி 7 மணி வரை டைமிங் இருக்குது. இன்னும் ஒரு 4 டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிளியராக தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியலனா ஃபஸ்ட்டு இது என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள், நிறைய பேர்த்தோட இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கேளுங்க. என்னங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். இல்லை நீங்களும் வந்து இதில் பெயர்கள் கொடுக்கணுன்னா இதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்போ தான் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணுவோம். அது என்னங்கிறது நீங்கள் புரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் பெயர்கள் வந்து நீங்களும் கொடுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு எல்லாரும் என்கிட்ட கேட்டுகிட்டே இந்த ஒரு விஷயம், மறுபடியும் உற்சவ காலம் வந்து எப்போ வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே தொடங்குது, நாளைக்கு வர உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ எப்போ தொடங்கி எப்போ முடியுது, இந்த உற்சவ காலத்தில் நம்ம செய்ய போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ சித்தர் குறிப்புகளில் இந்த உற்சவ காலத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்குது, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. பல பேர் போன வாட்டி நான் போன உற்சவ காலத்தில் போட்ட வீடியோவில் ஏகப்பட்ட பேர் பலன் அடைஞ்சிருக்கீங்க. நிறைய எனக்கு கமெண்ட்ஸ் எனக்கு வந்துச்சு. இப்போ வந்துட்டு நான் ஒன்று ஒன்றா வந்துட்டு விஷயங்களை சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக கவனித்து பார்த்துக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணணுங்கிறத ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி செய்யுங்க. சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ராஜி மேம், நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் என்னோட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஒரு வீடு விற்கணும், இடம் விற்கணும்னு சொல்லி ஒரு 8 Navamooligai யாகத்துக்கு பணம் கட்டினேன். 9வது கட்டணும். அதுக்குள்ளே எனக்கு வீடு செட் ஆகி வீடு ஆள் வர்றது போகிறது பேங்க் லோன் சமாச்சாரமாக இருந்தாங்க. வேண்டிக்கிட்டதும் ரிஜிஸ்ட்ரேஷனில் சைன் போட்டேன். மறுநாள் வர சொல்லி எனக்கு பேங்க்கில் செக் அன்னைக்கு நைட்டுக்குள்ளே கொடுத்துட்டாங்க மேம். மறுநாள் நைட்டுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க மேம். நான் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேங்க மேம். இப்போ 9வதா Navamooligai யாகத்துக்கு இந்த தடவை பணம் அனுப்பணுங்க மேம். சந்தோஷத்தோட அம்மாவுக்கு நிறைஞ்ச மனசோட அனுப்புகிறேங்க மேம். நன்றி நன்றி. எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. இந்த சேவை மேலே மேலே உங்களோட இந்த சேவை தொடரணும்னு ஆசைப்படுறேன். Thank you ma'am.
நன்றி சகோதரி, நன்றி. இது போல் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்களோட நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஸோ Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இந்த பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க ஷேர் பண்ண ஒரு விஷயம். இந்த டிராயிங் வந்து அவங்களே டிராயிங் பண்ணது ரொம்ப அருமையாக Varahi அன்னை அப்படியே கம்ப்ளீட்டாக உட்காந்துட்டு இருக்க மாதிரி பார்க்கவே அப்படியே ரியலாக அப்படியே அம்மா அப்படியே உட்காந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது இதை பார்க்கும்போது. இது அவங்க வரைஞ்ச ஒரு டிராயிங், இது நமக்கு வேண்டி ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சகோதரிகள் கிட்ட காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்காங்க இந்த Varahi அன்னை, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த சகோதரி நமக்கு வேண்டி ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் அந்த சித்தர்கள் குறிப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பல அனுபவபூர்வமான விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது என்ன விஷயம்னா, நீங்கள் இது வந்துட்டு உற்சவ காலம் வந்து தொடர்ந்து இந்த வீடியோ செஞ்சவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இதை பற்றின விஷயம் என்னங்கிறது தெரியும். இது வந்துட்டு நம்ம உக்ர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய காளி, வராகி அன்னை, மாசாணி அன்னை, அந்த மாதிரி பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரி உக்ர தெய்வங்களுக்குன்னு பர்டிகுலராக கொடுக்கப்பட்ட ஒரு நேரம் தான் இந்த உற்சவ காலம்னு சொல்கிறது. இந்த உற்சவ காலத்தில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, நான்வெஜ் சாப்பிட்டீங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். இல்லை ஏதாவது நீங்கள் வராகி அம்மன் கோவிலோ இல்லை காளி கோவிலோ எந்த கோவில்னாலும் அந்த கோவிலில் உட்காந்து கூட இதை நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் சாதாரணமாக ஒரு பெட்டில் உட்காந்து கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இது நீங்கள் செய்யறதுக்கு முக்கியமாக அடிப்படை தேவை அப்படிங்கிறது உங்களோட நம்பிக்கை ஒன்று மட்டுமே இதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த விஷயத்தை நம்பணும். ஏன்னா உற்சவ காலங்கிறது சாதாரண நேரம் கிடையாது, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம். இந்த நேரத்தை நீங்கள் கேலண்டர்லையோ பஞ்சாங்கத்துலையோ எங்கேயுமே பார்க்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் கொடுக்குற சித்தர்கள் குறிப்பாகட்டும் எல்லாமே வராகமூர்த்தி சித்தரையா அவரோட சித்தர்கள் குறிப்புல வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதை நீங்கள் வெளியில் எங்கேயும் பார்க்க முடியாது. வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களாக இருந்தாலுமே நான் சொல்கிற அந்த நேரம் வந்து இந்தியாவுக்கு பொருந்தும். உங்களுக்கு அந்த நேரம் அங்கே வரும் இல்லைங்களா? அப்போ அந்த நேரத்தில் இங்கே நான் 4:30 மணி சொல்கிறேன்னா உங்களுக்கு அங்கே 4:30 மணிக்கு நீங்கள் நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் கூட அதை பண்ணலாம். சரிங்களா? நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை நீங்கள் தொடங்கலாம். ஏன்னா நீங்கள் டைமிங் டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே கேட்குறீங்க, அதற்காக வேண்டி நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப நம்பிக்கையோடு செய்ய வேண்டிய விஷயம். இந்த விஷயத்துக்கு என்ன ஒரு பவர் இருக்குன்னா, இந்த உற்சவ காலத்துக்கு இது அதிகபட்சம் 3 மணி நேரத்தில் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. உற்சவ காலத்தில் செய்கிற எந்த பரிகாரமாக இருந்தாலும், குறிப்பாக நான் கொடுக்குற அந்த சித்தர்கள் குறிப்புன்றது அதிகபட்சம் 3 மணி நேரத்தில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு இந்த உற்சவ காலத்துக்கு வந்து இருக்குது. அதனால் இந்த நேரத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன செய்யணுங்கிறத ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன, செகண்ட் ஸ்டெப் என்ன, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். கரெக்டாக அந்த மெத்தட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை செஞ்சுக்கோங்க. உற்சவ காலம் வந்து டைமிங் எப்போ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இன்னைக்கு ஈவினிங் 4:53, சரிங்களா? இன்னைக்கு ஈவினிங் 4:53 ஆரம்பித்து நாளைக்கு ஈவினிங் 7:58 வரை உங்களுக்கு உற்சவ காலம் இருக்குது. மகா உற்சவ காலம், அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு உற்சவ காலம். நினைக்கிற விஷயத்த 3 மணி நேரத்தில் ரிசல்ட் காமிச்சு கொடுத்துருங்க. அத்தனை ஒரு சக்தி வந்து இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதனால் கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எதுவுமே மாற்றி பண்ணிடாதீங்க. நான் சொல்கிற முறைப்படி கரெக்டாக அதை பண்ணுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ, எனக்கு ஒரு 3 மணி நேரத்தில் மனசார ரிசல்ட் வேணும் அப்படிங்கிறத நல்லா வேண்டிக்கோங்க. சரிங்களா? வராகி அன்னைக்கிட்ட வேணுனாலும் சரி, இல்லை உங்களோட இஷ்ட தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய பிரத்யங்கரா தேவியோ மாசாணி அன்னையோ, உங்களோட இஷ்ட தெய்வங்கள் யார், அவங்கள மனசார மனசில் நினச்சிட்டு நீங்கள் இந்த விஷயத்த செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுங்கிறதையும் உங்கள் மனசில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நான் செய்ய போகிறேன், எனக்கு இதோட ரிசல்ட் பாசிட்டிவாக வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக உங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, முதல் ஸ்டெப்பு, ஒரு கோடு போடாத ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க அல்லது நோட் எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு கோடு போடாத பேப்பரில் தான் கம்பல்சரி இதை பண்ணணும்.
பச்சை நிற பேனால எழுதலாம், ப்ளூ கலரில் எழுதலாம், ஆரஞ்சு கலரில் எழுதலாம், ரெட் கலரில் எழுதலாம். இதில் எந்த கலர் இருக்கோ நீங்கள் எழுதிக்கோங்க. கருப்பு கலர் மட்டும் பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? எல்லோ கலரில் கூட நீங்கள் எழுதலாம். ஸோ நான் வந்து பச்சையில் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டார் வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. முதல்ல ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி எந்த இடத்துல உட்காந்து பண்ணணுங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கெங்கே உட்காந்து பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். திசைகள்லாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. நீங்கள் அமைதியாக உட்காந்து மனசார அதை செஞ்சால் மட்டும் போதும், சரிங்களா? அதனால் உட்காந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதை வரைஞ்சிக்கோங்க. நல்லா மனசார மறுபடியும் சொல்கிறேன், இதை செய்யும் போதே ஒன்னொன்னையும் நீங்கள் வரையும் போதே நினைக்கிற விஷயம் சத்தியமாக நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யணும். இப்போது செகண்ட் ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் இந்த ஸ்டார் வந்து போட்டு முடிச்சிட்டீங்க. இரண்டாவது ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ஒரு ஒரு கட்டத்துக்குள்ளேயும் வா அப்படிங்கிற இந்த எழுத்தை தனித்தனியாக அந்த ஒரு ஒரு கட்டத்துக்குள்ளேயும் எழுதணும். உங்களுக்கு நான் பிக்சர் சாம்பிள் காமிச்சிருக்கேன், இப்படி தான் அதை பண்ணணுங்கிறது. அதே போல் அந்த வாங்குற எழுத்தையும் எழுதுங்க. ஒரு ஒரு எழுத்து எழுதும் போதுமே மனசுக்குள்ளே ரொம்ப மனசார வராகி அன்னையை வேண்டிக்கோங்க. நான் வந்துட்டு வராகி அன்னையை நினச்சதான் அந்த விஷயமெல்லாம் நான் செஞ்சேன், எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. ஸோ நீங்களும் வந்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கலாம், அல்லது வராகி அன்னையை மனசார நினச்சிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. நான் ஒரு ஒரு டைமும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொல்கிறவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் சொல்கிறவங்க, ஸோ நான் வராகி அன்னையை நினச்சதான் செஞ்சேன், ரொம்ப பாசிட்டிவாக எனக்கு அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நானும் வராகி அன்னையை தான் கும்பிட்டேன். உங்கள் சாய்ஸ், நீங்கள் யாரை வேணாலும் நினச்சி இதை நீங்கள் செய்யலாம், சரிங்களா? ஸோ இந்த வா எழுதியாச்சு. அடுத்து வந்துட்டு மூணாவது ஸ்டெப்குள்ளே வந்து போயிடலாங்க. அது எப்படி பண்ணணுங்கிறத இப்போ பார்த்தரலாம். மூணாவது ஸ்டெப் வந்துட்டு யா. இப்போ ஃபஸ்ட்டு வா போட்டு முடித்தோம். அடுத்தது யா, சுற்றியும் அந்த கேப்குள்ளே எல்லாம், சரிங்களா? கட்டங்கள் இல்லாமல் அந்த கேப்பு, சரிங்களா? அங்கெல்லாம் வந்துட்டு இந்த யாவை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது பார்த்தாலே தெளிவாக தெரியும் எங்கே போடணும் அப்படிங்கிறது. இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சென்டரில் அந்த ஸ்டாரோட அந்த சென்டரில் அந்த மையப்பகுதியில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து எழுதணும். அது எழுதுறதுக்கு முன்னாடி உங்கள் கைகளை கூப்பி, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துக்கோங்க என்ன எழுதணுங்கிறது. வஜ்ரமுகி மகாமுகி இந்த வார்த்தையை வந்துட்டு அந்த கட்டத்துக்குள்ளே எழுதணும். நல்லா சொல்கிறேங்க கேளுங்க. அதை எழுதுறதுக்கு முன்னாடி நல்லா உங்களோட ரெண்டு கைகளையும் கூப்பி மனசார, அம்மா தாயே வராகி அன்னையே, நான் என்ன கேட்குறனோ அதை மனசார எனக்கு செஞ்சு கொடுத்துருங்க. உங்களையே நம்பி நான் செய்ய போகிற இந்த விஷயத்துக்கு எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நீங்கள் கொடுப்பீங்கன்றதை நான் மனசார நம்பி நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத மட்டும் நல்லா வேண்டிட்டு அந்த சென்டரில் வஜ்ரமுகி மகாமுகி இந்த வார்த்தை செம்ம பவர்ஃபுல்லுங்க. இந்த மந்திரத்தையும் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. ஆபத்து காலத்தில் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் தலை போகிற விஷயமாக இருந்தாலும் இது காப்பாற்றக்கூடிய சக்தி உள்ளது. அதனால் இதை பயபக்தியோட நம்பிக்கையோடு இதை சென்டரில் எழுதுங்க, சரிங்களா? வஜ்ரமுகி மகாமுகி அப்படிங்கிற வார்த்தையை ஒரு வாட்டி அந்த சென்டரில் எழுதிருங்க. இவ்வளவு தான் நீங்கள் செய்ய போகிற விஷயம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சிட்டு இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. முடிச்சுட்டு மனசுக்குள்ளே இந்த மந்திரத்தை இப்போ நான் அந்த நோட்டில் கீழேயே உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். யவ வஜ்ரமுகி யவ மகாமுகி. இந்த மந்திரத்தை வந்துட்டு இது ஒன் லைனில் தான் இருக்கும் இந்த மந்திரம். இதை வந்துட்டு உங்கள் காரியம் முடிகிற வர நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு உற்சவ காலம் சொல்லியிருக்கு. எத்தனை முறை சொல்ல முடியுமோ மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருங்க. இந்த மந்திரத்தை சொல்லி, இந்த ஒரு லைன் மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். சரிங்களா? அதாவது இது கட்டமெல்லாம் எழுதி நீங்கள் செய்யறது ஒரு முறை இருக்குது. சாதாரணமாக இந்த மந்திரத்தை சொன்னாலே வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இதை பற்றி கொடுத்துருக்காங்க. 3 மணி நேரத்தில் ரிசல்ட் காமிக்குமா இந்த இதை நீங்கள் சொல்லும் போதே. அத்தனை ஒரு சக்தி இருக்குது. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், ஒரு வீடியோ ஒரு பிரதர் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதில் வந்துட்டு ஓம் புயல் நங்கையே நமோ நமக அது போட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த புயல் நங்கையேன்னு வராகியோட அந்த அந்த வேகத்தை வந்து குறிக்கும். அந்த வார்த்தையை சொல்லி சொல்லும் போதே என்ன கேட்டாலும் அதிவேகத்தை வந்து செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பவர் இருக்குன்னு போட்டிருந்தேன். அதே போல் இந்த வார்த்தைக்கு வந்து அத்தனை ஒரு சக்தி இருக்குங்க. யவ வஜ்ரமுகி யவ மகாமுகி இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே நடக்கும். எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லிகிட்டே இருங்க. அத்தனை ஒரு சக்தி இருக்குது. சாதாரணமாக நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியாது. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சதுங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கும் வந்து அது தெரியும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். இதை நீங்கள் ஒன்றும் தூக்கியெல்லாம் போட வேண்டாம், பத்திரமா வச்சுக்கோங்க. இது பக்கத்தில் இருக்கிறதே நல்லது தான் நமக்கு. சரிங்களா? அதனால் அதை பத்திரமா வச்சுக்கோங்க. இவ்வளவு தான் நீங்கள் செய்ய போகிற ஒரு விஷயம். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.